அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ரசம் பயிற்சி வகுப்பு. ரசத்தால் வந்து லிங்க ரசம், லிங்கத்தை வந்து பொடி செய்து புடம் போட்டு அதில் இருந்து ரசத்தை எடுக்கிறது. அதை எப்படி நம்ம சுத்தப்படுத்தணும், தோஷங்களும் 7 சட்டையும் எளிமையாக பூர்த்தி பண்ணணும். ஆனால் அதிகமான ஒரு நற்பலனும் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம வெற்றி பெறலாம். ரசத்தில் இருக்கிற எல்லா குற்றங்களையும் சரி செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வழியே தெரியாமல் இதை போட்டு அரைக்கலாமா அதை போட்டு அரைக்கலாமான்னா ஏதோ ஒன்று போட்டு நீங்கள் அரைக்கும் போது ஏதோ ஒரு சின்ன தவறுகள் நடக்கும். அந்த ரசத்தை வந்து தூய்மை பண்ணும்போது குரு தீட்சை வேணும், அதுக்கு பிராப்தம் இருக்கணும் அப்படிலாம் நிறைய பேர் தோத்துட்டு வந்து பாதிப்பால் அடைவீங்க. ஃபஸ்ட்டு ரசத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, மணியை கட்டுறதோட ரசத்தை சுத்தப்படுத்துறது தான் முதல் விஷயம். அதை வந்து டைமிங் வந்து ரொம்ப எடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா 2.5 ஜாமம், 2.5 ஜாமம்னா 6 மணி நேரம் ஒரு பொருளை போட்டு அரைக்கணும். அதை அரைக்கும்போது வெள்ளை துணியில் இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு தோஷம்னு ஒன்று இருக்கும் உள்ளே. சட்டை ரிமூவ் ஆகுனது நம்மளுக்கு தெரியும், தோஷம் ரிமூவ் ஆகுனது தெரியுமா? 8 ரகமான தோஷங்கள், அஷ்டதிக்கு தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷம் ரிமூவ் ஆயிடுச்சானா தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ ஒரு வெள்ளை கலர் துணியில் ரசத்தை கட்டிட்டு அதை மெழுகாக்கிட்டு அதை வெள்ளை கலர் துணியில் போட்டு இப்படி இழுத்தீங்கன்னா கருப்பு வரக்கூடாது. அப்போது ரசம் உண்மையான தூய்மை ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை வந்து 2 பொருளை வச்சு நம்ம சுத்தப்படுத்தலாம். இதுதான் பயிற்சி வகுப்பில் நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். ஒரே ஒரு வாட்டி மட்டும் குழி கழுவத்தில் போட்டு நல்லா வந்து ரசத்தை வந்து நம்ம சொல்கிறக்கூடிய ஒரு பொருளை போட்டு அரைச்சி பாருங்கள், உங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த ரசம் உடனே வந்து எப்படி தூய்மையாகுதுன்றது நீங்கள் பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம் அதை. அப்படி ஒரு அதிசயம். இதில் வந்து அரைக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ அந்த ரசமே எப்படி ஒட்டுதோ அப்படியே ரிமூவ் ஆகும். அது வரைக்கும் அந்த ரசத்தை வந்து நீங்கள் அரைக்கணும். அந்த முறையை வந்து எந்த பொருளை போட்டு அந்த ரசத்தை தூய்மை பண்ணலாம், 7 சட்டை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ரகசியமான ஒரு விஷயம். ஏன்னா ரசமணியில் போயிட்டு நிறைய பேர் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு தெரியாமல் கஷ்டப்பட்டு பாதியிலே ஃபெயிலியர் ஆகிடுவாங்க. ஏன்னா இந்த ஒரு பொருள் வந்து அற்புதமாக வேலை செய்யும். எல்லா வசியத்துக்கும், வீட்டு வாசலுக்கு, எல்லா விஷயத்துக்குமே ரசம் வந்து கோயிலோட கருவறைக்கும் இந்த ரசத்தை ஊற்றுவாங்க, சுத்தப்படுத்தின ரசத்தை.
அப்போது தெய்வத்தோட ஆக்கர்ஷணம் வந்து அதிகமான ஒரு அளவில் இருக்கும். இந்த ரசத்தை சுத்தப்படுத்திட்டு நீங்கள் ரசமணியாக பண்ணி கழுத்தில் போடும்போது அதிகமான ஒரு நட்பலன்கள் நம்மளுக்கு தரும். உடம்புல ஒரு சில வகையான வாசனையை வந்து நம்ம உடம்புக்கு ஏற்படும். அத்தனை வசியமும் இந்த ஒரு ரசத்தால் கிடைக்கும், லிங்க ரசத்தால் கிடைக்கும். இதில் விருப்பம் இருக்கிறவங்க என்னோட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கலாம். நீங்களே பார்ப்பீங்க. அது நான் சொல்கிற ஒரு பாடத்தை வந்து உண்மையாக பொய்யா கஷ்டம்லாம் பண்ணவே தேவையில்லை. இஷ்டமாக பண்ணும்போது உங்களை அதை வைப்ரேஷன் பண்ணும். அந்த ரசத்தை வந்து அரைக்க அரைக்க இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களோட பச்சியோட நேர காலத்தை கணிச்சு இறங்கும்போது உங்களோட பறவை தான் குரு, நீங்கள் தான் குரு. குரு தீட்சணை இருந்தால் தான் ரசம் கட்டும், இல்லைன்னா கட்டாது. ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்தணும். எப்படி சுத்தப்படுத்தணும்னா ஏனா தானெல்லாம் சுத்தப்படுத்தக்கூடாது. நுணுக்கமாக சுத்தப்படுத்தினா இந்த ரசம் கண்ணாடி மாதிரி மினுக்கும். இது கலப்படம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும் தெரியுங்களா? மக்கலாக இருக்கும் ரசம். இது சுத்தப்படுத்தின ரசம். இதில் விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கொன்னு இதில் வெற்றி பெறுங்க. ரசத்தை சுத்தப்படுத்துகிற முறையை வந்து இந்த பயிற்சியில் இதில் எத்தனை பேர் கலந்துக்கிறீங்கன்னு பொறுத்து அடுத்தது ரசத்தில் என்னென்ன மேஜிக் பண்ணலாம். ஒரு பாலில் போட்டால் பால் கெட்டே போகக்கூடாது. அந்த அளவுக்கு பாலோட சக்தியை இந்த ரசத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் இந்த வகுப்பில் ஃபஸ்ட்டு வகுப்பில் இதில் வந்து விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்தது விருப்பம் இருக்கிறவங்களை பொறுத்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்லி ஆன்லைன் வகுப்பு மட்டும்தான், நேரடி வகுப்பு கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வெளியே போயிட்டு ஒர்க்கெலாம் இருக்கும். ஏன்னா ஆன்லைன்னா நம்மளோட பாடத்தில் பொறுமையான ஒரு டவுட்டை வந்து நீங்கள் எப்போ வேணால் அதில் தெரிஞ்சிக்கலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு அந்த ஒரு முறையை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். இதில் வந்து ரசத்தை சுத்தப்படுத்துறது முதல்ல கற்றுக் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.